வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்ற கொடிக்குளம் MRP Prabha சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். காலையிலிருந்து மாலை வரை தெல்ல தெளிவாக ஒளி அண்ட் ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது ராகுல் ஆடியோஸ் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு காலையிலிருந்து மாலை வரை தெல்ல தெளிவாக ஒளி என் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற ராகுல் ஆடியோஸ் உரிமையாளரை விழாமடைக்கிறமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். மண்ணின் மைந்தர், சிறந்ததொரு ஒளிபெருக்கி ஸ்தாபனம், சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற அம்மன் பனையூர் ராகுல் ஆடியோஸ் உரிமையாளரை விழா கமிட்டியின் சார்பாக விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. ஆனா உன் பேரை சொல்ல மட்டும் எக்க வைக்கிற பாத்தியா, இது என்ன நாயா? சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை வாங்க. கூப்பிடுறாங்க, கமிட்டி கூப்பிடுறாங்க, வாங்க. ராகுல் ஆடியோஸ் உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. சுற்று வட்டார கிராம பொதுமக்கள் நன்றா தெரிஞ்சுக்கங்க, அனைத்து விசேஷங்களுக்கும் இலவசமாக ஒளி என் ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர் அம்மன் பனையூர் ராகுல் ஆடியோஸ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. ஒரு துண்டுதான் உனக்கு முடிஞ்சு. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே கார்த்தீஸ்வரன் கிருஷ்ணவேணி ஊராட்சி மன்ற தலைவர் குடும்பத்தார்கள் சார்பாகவும், கே கரிகாலன் சண்முகவல்லி குடும்பத்தார்கள் சார்பாகவும் 101 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்திரி சரித்திர ஜாம்பவான் பட்டம் பெற்ற பூவந்தி ஐயனார் உயர்ந்தான் அம்மன் குழு சார்பாக 101 சிறப்பு பரிசு. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற எண்ணற்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பையூர் NNK Navani நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் நயினார் கோயில் ஒன்றியத்தில் எண்ணற்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை நடத்தி காட்டி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற கொடிக்குளம் மண்ணின் மைந்தர் கல்பனா சேம்பர் உரிமையாளர் புது மாப்பிள்ளை MRP Prabha சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
பின்னால வீட்டுக்காரமா நிக்கிறது இருக்கு. சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை எட்டி பறித்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எல்லாம் அமைதியா இருக்க எங்க பாப்பா ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து சிறப்பா கொலக போடுற பெண்களுக்கு பிப்ரவரி மாதம் 31ஆம் தேதி கல்பனா சேம்பர் உரிமையாளர் அண்ணன் பிரபா சார்பாக அரப்பவன் மோதிரம் வழங்கப்படும். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா,
9 கல்லூரி மாணவர்களா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயாதந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டாமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான வேட்டையா?
யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்க, வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க காலை களம் அமைத்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. பெருமகிழ்ச்சியோடு
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் கே கார்த்தீஸ்வரன் கிருஷ்ணவேணி குடும்பத்தார்கள் சார்பாகவும் கே கரிகாலன் சண்முகவல்லி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்தின் தலைவர் கு காளிதாஸ் சார்பாக மு.சூரக்குடி அதியமானவரது படியான் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வமென ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
அம்மன் பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு
அப்பு பேன்ஸ் கிளப்புகள் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு 9 கல்லூரி மாணவர்களா?
ஒரு காளையா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு பூவந்தி வையவந்தாளம்மன் சரித்திரம் வெற்றி பெற்ற சரித்திர வெற்றி பெற்ற அஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு பூவந்தி ஒய்யவந்தாளம்மன் மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு.
ஏண்டா இம்புட்டு பேரையும் சொல்லிட்டு 101 தானா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா,
கும்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
பிரபானேன் சத்தமா இல்லை முத்தமா என்ன பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எல்லாம் அமைதியா இருக்க. ஊராட்சி மன்ற தலைவர் சார்பா வந்த மாடு ஆடிக்கிட்டு இருக்கு. எல்லாம் அமைதியா இருக்க. எங்க பாப்பா ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து அதுவே ஆக்க மருந்து.
ஆக்கம ஊக்கம மல்லி தந்திட.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி மான்குட்டி காளை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உதயநாச்சியம்மன் குழு.
வண்டாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் விரைந்து வந்திருக்கனே.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராஜேஸ்வரன் வெல்டிங் ஒர்க்ஸ் பாண்டியூர் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அண்ணே பேரிகார்ல சாஞ்சுக்கு நிக்கிறாள். அண்ணே ஸ்டேஜுக்கு லெப்ட் சைடு நிக்கிற ஆண்கள் பேரிகார்டு சாயப்போதுனே.
அண்ணே பேரிக்காடு சாயுது, பேரிக்காடு சாயுது, சேஃப்டி கிடையாது. தயவு செய்து கையெடுத்துருங்க, தயவு செய்து கையெடுத்துருங்க. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டத்திலே பல ஊர்களை சிறப்பான காளைகளை தயார் பாட்டு வைத்து சிறந்த வீரர்களை தேர்வு செய்யப்பட்டு சிறப்பான முறையிலே விழாவினை சிறப்பித்துக் கொடுத்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம்
கல்பனா சேம்பர் உரிமையாளர் கொடிக்குளம் மண்ணின் மைந்தன் MR
MRP Prabha அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு இருவெளி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற நண்பர்களா,
பலவிழி ஓட்டமா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோவில் ஒன்றியம் தொழில் அதிபர் கொடிக்குளம் கல்பனா சேர்வர் உரிமையாளர் MRP Prabha சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு.
அப்ப வீட்டுல
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
சாயந்தரம் வீட்டுல சோறு கிடையாது. எல்லா மாட்டுக்கு 2000 போட்டாருன்னா சாயந்தரம் வீட்டுக்கு சோறு கிடையாது. சீட்டி அடிங்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அம்மன்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, சமத்துவபுரம் காளிதாசிற்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும்
இந்த விழாவினை பாதுகாப்போடு நடத்தி கொடுக்க வருகை புரிந்துள்ள அருமைக்குரிய அன்பு சகோதரர் SP ஏட்டையா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசனையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 நிமிட்ஸ், கடைசி 10 நிமிடங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சிவகங்கை மாவட்டம் சூரக்குடி அதியமான் படியான் காளைக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பழவிழி நோக்கமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை கே கார்த்தீஸ்வரன் கிருஷ்ணவேணி ஊராட்சி மன்ற தலைவர் குடும்பத்தார்கள் சார்பாகவும் கே கரிகாலன் சண்முகவல்லி குடும்பத்தார்கள் சார்பாகவும் சீரோடும் சிறப்போடும் விளையாடி கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் சமத்துவபுரத்தின் தலைவர் கு காளிதாஸ் சார்பாக மு சூரக்குடி அதியமானவரது படியான் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் தெற்கத்தர ஜெர்மனி பகல் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி அவரது மான்குட்டி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஏ குமரவேல் எஸ் வடிவேல் சார்பாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு முத்தம்பட்டி மந்தை கருப்பணசுவாமி துணையோடு மாரியம்மன் கோவில் கருடாகாலை.
காளையா காளையர்களா?
சீட்டி கைதட்டுங்கள் வீரர்களை.
காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா காளையர்களா காளையா. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, அப்ப மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றிலே சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு பேன்ஸ் கிளப் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
அதற்கடுத்த அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் பி கொடிக்குளம் கருப்பசுவாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக டி சுந்தராஜ் டி ராமன் சார்பாக வன்னிய பெருமாள் பத்திரகாளி அம்மன் துணையோடு மீனாட்சிபுரம் கிருஷ்ணன் வேளார் சந்தனம் சைரன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக.